இன்னைக்கு பூரா ஒரு சண்டை வம்பு இல்லாம பொழுதே போக மாட்டேங்குதே, என்ன செய்யலாம்? ஆ, அந்த ஒருத்தன் சைக்கிள்ல வர்றான், மாட்டிக்கிட்டான். ஏய், நீ இந்த பக்கிரிசாமி மகன் கோவிந்தசாமி இல்ல?
ஆமா.
என்னப்பா ரொம்ப நாளா ஆளையே காணா, என்ன பண்ற?
மதுரையில ஒர்க் ஷாப்ல வேலை செய்யறேனே, மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்.
அடேங்க அப்பா, நீ கெட்டிக்காரன்டா. ஆம்பளைன்னா ஒன்ன மாதிரி இருக்கும்டா. பாப்பா கருப்சாமி, பாத்தியா கோவிந்தசாமி, உன்னோட படிச்சவன் நல்லா படிச்சா ஒழுங்கான இடத்துல வேலை செய்யறான், மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கை நீட்டி சம்பளம் வாங்குறான். நீ படிக்கல, பண்ணி மேய்க்கிற. இவன் காலை கழுவி அந்த தண்ணியை நீ குடி, அப்பவாது உனக்கு புத்தி வருதான்னு பாப்போம்.
நான் ஏன் இந்த கேன பைய காலை கழுவி தண்ணி குடிக்கணும்ன்ற?
யார பாத்துடா கேன பையன்? பரதேசி பையன் மகனே.
நீ தான்டா பரதேசி பையன்.
நீதான் பரதேசி பையன்.
அடிக்க தள்ளிட்ட நீ
பரதேசி பையன்.
அப்படி போடு, நல்லா பிறண்டு அடிங்கடா.
லேசுல விட மாட்டேன் நான் பாரு. டேய்.
எவனுக்காவது ஒருத்தனுக்கு இன்னைக்கு மண்டை உடையணும். அப்பா.